சக்தி அண்ணி அதான் கொஞ்சம் ஒதுக்கி விட்டேன் அன்னைக்கு இப்பவே சரண்டர ஆரம்பிச்சிட்டியா எல்லாரும் ஒரு நாள் ஆவறது என்ன சிங்காரம் எல்லா விளையாட்டுலயும் சவாலஞ்ச் பண்ணி ஜெயிப்பே சீட் அடத்துல ஜெயிச்சு பாரு அட போடா இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் அத பாப்பனா இத பாப்பனா தெரியலனா தெரியலன்னு சொல்றேன் ஏன்டா பம்முற ஏய் என்னடா சிரிக்கிறீங்க யார் பம்முற நீதான்டா உங்களுக்கு தெரியாத ஆட்டமா போடுற ஆடுற உட்காரு ஏப்பா உனக்கு தான் சீட் ஆட்டம் பழக்கமே இல்லையே எதுக்கு போய் சிக்கற ஏய்

வந்தையை எவ்வளவு வச்சுக்கலாம் எவ்வளவு கவர்ல வச்சிருக்காங்களோ அவ்வளவு வருது இல்ல இந்த வச்சுக்க ஐநூறு ஐநூறு இந்த இதையும் வச்சுக்க அஞ்சு ரூபாய் வைக்கிற அஞ்சு ரூபாய் எல்லாம் ஏமா வச்சா தெரியல நீ வச்சு பாட்டி பையில இருந்து தெரியாம எடுத்துட்டு வர வேண்டாமா இந்த ஐநூறு ஆயிரம் கட் பண்ண பண்ணிட்டா போச்சு இதெல்லாம் நாங்க பார்க்காமலே அடிக்கலாம் எப்படி நம்பரு இங்க பாரு உள்ள வெளிய உள்ள

மோதிரத்துன்னு முடிவு பண்ணிட்டோம்னா மச்சான் போட்டோம் மோதரத்தை கலட்டி வச்சு விளையாடுவோம்ல வச்சு குடா கட் பண்ணுவோம் நம்ம டெக்னிக் பார் கலக்கிட்டோம்ல இப்ப நீ கட் பண்ணு என்ன அஞ்ச ஏ உள்ள ஏ வெளிய ஏ உள்ள வெளியே ஏ பைய ரெடி பண்றா பணம் வருது

மாப்ளை ஐயோ நாய் இல்ல என்னத்த காப்பி ஹே காப்பியா படக்கு வந்த உடனே கெடக்குன்னு ஆயி போச்சு மாப்ள நீ சாப்பிடுயா வெளிய போனோம் ஏன்டா அப்படி பேசுற அம்மா நீங்க என்னோட செல்போன் வச்சிருந்த பாத்துக்கலாம்

மாப்பிள்ளை எனக்கு புரிஞ்சு போச்சு இருபதாயிரம் ரூபாய் போனா அது இதை போய் இவ்வளவு லேட்டா சொல்றேன் மாமா இதை மாட்டு போத்திருங்க எனக்கு அவசரமா ஆத்து பக்கம் என்ன போயிது இங்க வச்சுட்டு எப்படி காணோம் இல்லைங்க என்ன எங்க போறீங்க நீங்க மாமா தோட்டத்துல காய் போடுறாங்களா பாக்க சொன்னாரு போய் சொல்லாதீங்க அந்த வெட்டு கும்பலோட சேர்ந்து சீட்டாட போறீங்கல்ல கொஞ்ச நேரம் கூட உங்களால வீட்டுல இருக்க முடியாதா புள்ள போங்க

பாட்டி குடுத்துச்சா ஆமாங்க அது சாக கிடக்குறப்போ இந்த பணத்தை கொடுத்து என் பேரனுக்கு ஆத்திர அவசரத்துக்கு பணம் தேவைப்படும் போது இது கொடுன்னு சொல்லுச்சு பாட்டி நீ உயிரோட இருக்கும்போது போது என் மேல ஒருத்தா இருந்த செத்ததுக்கு அப்புறமும் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கேன் இந்த மாதிரி உங்க ஆத்தா எப்போது பண்ணிருப்பாளா இந்த பணம் பூரா எனக்கு தானே எதுக்கு திரும்ப சூதாடுறதுக்கா நல்ல வேளை ஞாபகப்படுத்துறேன் வெளியில ஆட்டோக்காரங்க எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க போய் ஒரு சிட்டிங் போட்டேன்னு வை சிங்கம்பட்டியில விட்டதெல்லாம் இங்க பிடிச்சிருவேன் வர இது பாருங்க இப்பெல்லாம் பண்ணீங்க நான் ரயில் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறேன் அத்தாடி எனக்கு கிடைக்குங்குது நான் ஏண்டி அதெல்லாம் பண்ண போறேன் இந்த பணத்தை வச்சு நான் என்னதான் பண்றது சொல்றேன் போய் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வீட்டை பாத்துட்டு வாங்க ரெண்டாயிரம் அப்புறம் மீதி எட்டாயிரத்து எது கொடுத்த அஞ்சு மாசம் அட்வான்ஸ் கொடுக்க வேணாமா ஓ ஆமா அட்வான்ஸ் கொடுக்கணும் இல்ல நல்ல போராட்டாண்டி சொல்றேன் இங்கே ஒன் ஹவர்ல வீட்டோட வராட்டி செருப்பாடி இல்லப்பா இது சைதாப்பட்டதானே இது என் தோள் பட்டடா கையேற கிருக்கு போயில இன்னும் அட்ரஸ் எவ்வளோ சுற்றி இருக்கியா போடா போ போ ஒரு மாதிரியா தான் திரிறாங்க எதுக்கும் நீ கொஞ்சம் சூதானமாகவே இரு ஆ வேட்டு வீராச்சாமி ஆ ஏ பிச்சைக்காரா இதா இந்த ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டு ஓடி போய் அந்த வேட்டு வீராட்சாமியை கூட்டடா ஹூ ஆ அச்சுன்னு வச்சுக்கோ செவில் பகிலு பிகில் வந்தும்

அடேய் வந்துrangle குச்சைய ஊக்கறானேடாப் பாரு. டேய் என்னயா வீட அங்க இருக்கு நீ சந்திர குட்டு வர்ற. அடேய் சோட்டங்கய பக்கமா போன வா. சோட்டங்கய பக்கமா. ஆமா. எது? பட்டாயா? இதா. ஆமா ஆமா. இங்க கொண்டு வந்து வாழை நாட் வச்சிருக்காங்க. நல்ல ஒரு வாஸ்து குச்சதயா. நல்லா வச்சängடா வாஸ்து. அடேய் பீச்சங்கய பக்கமா வழுசின் வா. பீச்சங்கய்யா. கையெல்லாம் வழுக்குதே பேய். அப்ப நான் செர்பை கைட்டு கையில மாட்டிக்கோம். செர்பவரை கையில எடுக்கணுமா. வாழை கோல தள்ளீர் போல இருக்கடா. சொரவா வா. வா வா வா.

என்ன பாஸ் மூஞ்சில சோத்தை கொண்டு அடிக்கிறா இன்னைக்கு என்ன வடகா சாம்பாரா ஏய் யார் தெரியும்ல வந்திருக்கிறது சிங்கம்பட்டி ஜமீனுமா என் கண்ணு முன்னாடியே ஒரு ஆம்பள பையில மூஞ்சில சோத்தை கொண்டு அடிக்கறியே মারவாதியில உனக்கு உனக்கு என்னடா மரியாதை புறம்போக்கு அம்மா ஆ ஆரே அम्मी கலபறக்கோ

கையடா கபலா பேமணி ரெகா சரஜகா சப்ப மெட்ரித்துக்கு ஊளோ போர்சாவற ஈஸே கரெக்ட் பண்ணిల్లాட்ட அம்மா உன கைய வைக்க வேண்டா ஏ என்ன நீ ரொம்ப சவுண்ட குடுக்குற எங்களுக்கு வீடு பிடிக்கலன்னு சொல்லிட்டோம்ல கிளம்புறே ஏய் கையெடு நாங்க இதுக்கு கொடுக்கணும் இந்த ஊட்ட சுத்தி பாத்தீல ஆமா பெரிய திருமண நாயக்கர் மகால் மாதிரி தூண் தூணா வச்சு கட்டி வச்சிருக்க இதுல சுத்தி வர பாக்குறாங்க ரூவா குடு கட்டி என்ன பண்ணுவீங்க போலீஸ் கையில புடிச்சு கொடுப்பேன் போலீஸ் ஆட்டா நாங்க எல்லாம் ஜெயில பிறந்தவங்க தெரியும்ல ஆமா என்னன்னு சொல்லி பிடிச்சு கொடுப்ப என்னன்னு சொல்லியா என்னடா இது மெயினா இது வேற ட்ரெயிலர் தான் மெயின் பிக்சர் கண்டுக்கிறியா மெயின் ஐயோ பிக்சர் என்ன ரேப்பிங் பண்ணிட்டேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்

மேலூர் போகிறதுக்கு எந்த வண்டி ஏறணும் மேல வண்டி ஏறினாலே அடுத்து மேலூர் தான் ஓய்யா ஓய்யோ சொன்ன பசங்களுக்கே வேலையை காணும் இவங்க இன்னும் டிக்கெட் எடுக்காம சுற்றிக்கிட்டு இருக்காங்க இவ்வளவு நேரமா என்னங்க வீடு பிடிச்சிங்களா பைத்தியம் பிடிக்காத வைத்தியம் தான் பாக்கி அங்க ஒரு ப்ரோக்கரேயே கூப்பிட்டு போய் அஞ்சாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் வீடெலாம் காட்டினாப்புடி கடைசியில் கமிஷன் அது இன்னும் ரெண்டாயரரூபா பிடுங்கிட்டு விட்டாமா இதா மீதி எட்டாயிரம் என்னைக்கு பின்னாயிரம் ரூபாய் போச்சா

அது மட்டுமா மேல அஞ்சு அடிக்கு ஒரு ஃபேன் சுத்திக்கு இருக்கு பத்து அடிக்கு ஒரு டிவி வச்சிருக்காங்க ஏன் குடிக்கிற தண்ணியில கூட கோல்டு வாட்டருக்கு தனி ஹாட் வாட்டருக்கு தனின்னு பிரிச்சு மேஞ்சிருக்காங்க இவ்வளவு ஏன் ராத்திரியும் பகலும் பக்கத்திலேயே காவலுக்கு

அவர் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு அவ என்ன புரோக்கர் வேலை பாக்க சொல்றாடி அந்த தொழில எந்த தப்பு இல்ல நேர்மையா உண்மையா வேலை செஞ்சா எந்த தொழிலையும் முன்னுக்கு வரலாம் இப்போ நீ என்னடா ஜெய் சொல்ற நீ இவங்களுக்கு ஒரு வீட்டை காமிச்சி கமிஷனை வாங்குங்க அப்படியா ம் சரி அவ சொன்னா நான் செய்வேன்ப்பா ஓகே சார் ஓகே பரியா காட்டிட்டுமா அது இந்த அண்டாவை ஊட்டிட்டு வா என்ன ஒரு குரல் வசத்துது சரி சார் போங்க சார் வா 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 வா

அம்மா அப்பா வெள்ளையாட்டு பின்னாடி இருந்து பார்க்க ஒரு மார்க்கமா தாங்க ஒண்ணும் நீ கொடுத்த ஐடியாவில் கொஞ்சம் சொந்தமா சம்பாதிச்சு ஒரு வீட்டை புடிச்சு அட்வான்ஸ் பாலையும் காட்சியாச்சு

என் பங்குக்கு நான் பாயோட வந்துட்டேன் நம்ம பங்குக்கு ஏதாவது மூச்சு விட கூடாது என்ன பொன்னரிசி இப்படி சொல்ற முத முதல்ல உன் வயிற்றுல என் வாரிசு வளர்ந்துச்சு அதை தான் நீ அபார்சன் பண்ணி கலைச்சு அவனுக்கு ஒரு தம்பியாவது பிறக்க வேண்டாமா அப்புறம் எப்படி நம்ம வம்ச விருத்தி அவருக்கு அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வருங்க அப்ப நானே சொல்லுவேன் அது வரைக்கும் நான் வாயில விரல வச்சுக்கிட்டு வராண்டால படுக்க வேண்டியதான் அது பக்கத்து வீட்டு வேலைக்காரி தானே அவ